அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்னைக்கு உள்ள வரும்போதே நம்ம ரஃபீக் அண்ணன்ட்ட கேட்டேன், என்ன பேசுறதுன்னு சொல்லி கேட்டேன். அவர் என்ன தலைப்பில் உங்கள்கிட்ட பேச சொன்னாரோ அதை ஹஜரத் சொன்ன மாதிரி 2 நிமிடத்தில் பேசி முடிக்க ட்ரை பண்ணுறேன். அது அத்தாசு சொன்னது, இது நம்ம ரஃபீக் அண்ணன் சொன்னது மட்டுமல்ல, அல்லாவும் திருக்குர்ஆன்ல சொல்கிறான் எதை பேசணும்னு சொல்லி. 90வது சூரா அல் பலது மாநகரம் அப்படிங்கிற அத்தியாயத்தில் நபியே அக்கபா என்றால் என்ன? அக்கபா என்பது ஒரு கணவாய். அந்த கணவாயை கடக்கணும் எல்லாருமே. இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தருமே அந்த கணவாயை கடந்தா அவர்கள் வெற்றி பெற்றவர்கள், வளப்புறத்தார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லும் போது 5 விஷயத்தை சொல்றான். ஒன்று, அடிமையை உரிமை விடுறது. இரண்டாவது, உங்களுடைய உறவுகளில் உள்ள ஒரு அனாதைக்கோ ஏழைக்கோ பசித்திருக்கும் நாளில் உணவளித்தல். இந்த பசித்திருக்கும் நாள் அப்படின்னா நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்தா ரமலான் மாசத்துல மளிகை ஜாமானம் கொண்டு போய் கொடுப்பாங்க. ஏன்னா 1க்கு 70 மடங்கு நன்மை ஜாஸ்தி. வெள்ளிக்கிழமை சோறு கொண்டு போய் கொடுப்பாங்க, ஏன்னா நன்மை ஜாஸ்தி, அதுல மாற்றமே இல்லை, கண்டிப்பா கொடுக்கணும், நன்மை இருக்குது. ஆனால் பசித்திருக்கும் நாளில் உணவு கொடுக்கணும். வியாழக்கிழமை பசிச்சாலும் சரி, புதன்கிழமை பசிச்சாலும் சரி, பசித்திருக்கும் நாளில் உணவு கொடுக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது அல்லாஹ் சொல்றான் என்னன்னா, வறுமையின் காரணமாக மண்ணில் புரண்டு கொண்டிருக்கிற ஏழைக்கு உணவளிக்கிறது. வறுமையின் காரணமாக மண்ணில் புரண்டு கொண்டிருக்கிற ஏழைக்கு உணவளித்தல். இந்த வறுமையின் காரணமா மண்ணுல புரண்டுகிட்டு இருக்கிற ஏழைக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிற அந்த காட்சியை நீங்க வீடியோவா பார்க்கறதா இருந்தா, ஏன் வீடியோவுக்கு வரேன்னா, நிறைய பேர் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நன்மையான செயல்களை மறைவா செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது, மாற்றமே இல்லை. ஆனா அல்லாஹு தாலா அல் பக்கரா 2வது சூறாவில் 271வது வசனத்தை சொல்றான், நீங்க தான தர்மங்களை வெளிரங்கமாக செய்தால் அதுவும் நல்லது, அது பிறரை ஆர்வம் ஊட்டும். அதே நீங்கள் மறைமுகமாக ஏழைகளுக்கு கிடைக்கும்படி செய்தால் அது இன்னும் நல்லது, அது உங்கள் பாவத்தை மன்னிக்க காரணமாகும். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னா, முஸ்லீம்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்லாம் ரகசியமாக வைக்கப்படுகிறது. ஆனால் முஸ்லீம் பெயர்களில் நடைபெறக்கூடிய குற்றங்கள் மட்டும் பேப்பர்லையும் மீடியாலை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கப்படுகிறது. ஆகவே இப்போ முஸ்லீம்கள் சமயோஜிதமாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, எந்த நல்ல காரியத்தை செஞ்சாலும் நமக்கு இதுவும் இருந்தா அடையாளம், இதுல நல்ல காரியத்தை செய்யணும், அதை கண்டிப்பாக அனைத்து மக்களுக்கு காட்டணும். வெள்ள நிவாரணத்தில் முஸ்லிம்கள் ஈடுபட்டதுடைய வெளிச்சம்தான் பல பேர்த்துடைய உள்ளத்துக்கு நிவாரணம் கிடைச்சது. இப்ப அந்த வகையில கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா 5 விஷயங்களை சொல்றான். ஒன்று, அடிமையை உரிமை விடுறது. ரெண்டாவது, உறவுகளில் உள்ள அனாதிக்கோ ஏழைக்கோ பசித்திருக்கும் போது உணவு கொடுக்கிறது. மூணாவது, வறுமையின் காரணமாக மண்ணில் புரண்டு கொண்டிருக்கிற ஏழைகளுக்கு உணவளித்தல். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்றதுக்காக வந்தேன். நம்ம மௌலானா கூடலூர் நேமத் மௌலானா அவங்க மர்ஹூம் அத்தாசை பத்தி ரொம்ப நேரம் பேசினாங்க. பயானே அதான், பயானே அதான். அவர் மட்டுமல்ல, நீங்க எல்லாரும் உங்களை கூப்பிட்டாலும் அத்தாசை பத்தி பேசுறதுக்கு ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இங்க இருக்குது, புத்தகமாவே போடுறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளைக்கு நம்ம பேரன் பேத்தியோ அல்லது அடுத்த ஒரு 50 வருஷம் கழிச்சு அத்தாசுனா யார் அப்படின்னா MSK மஸ்ஜித் சேவை குழுல போய் ஒரு வீடியோ ஒண்ணு வேண்டாம் எனக்கு போட்டு விடுறேன், அதை போய் பாருங்க. அத்தாசுடைய 1000 சேவைகள் இருக்கலாம், ஆனால் அந்த ஒரு சேவை அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆயத்துக்கு சொந்தமான சேவை. ஒரு பூட்டி கிடக்கிற 10 நாளாக பூட்டி கிடந்த ஒரு வீட்டுக்குள் முஸ்லீம் மூதாட்டி அல்ல, முஸ்லீம் அல்லாத ஒரு மூதாட்டியின் கதவை திறந்து கொண்டு உள்ளே போய் அவர் அந்த காஃபியும் டீயும் கொடுக்குவாரு. அந்த அம்மா கேட்கும், ஏ அத்தாசு என்னடா எப்ப பார்த்தாலும் காஃபி, ஏ பிரியாணி கொண்டுட்டு வாடா, கீரனூர் பிரியாணிக்கு. சகோதரர்களே, அந்த அளவுக்கு அந்த சேவைகள் பதிவு செய்யப்படணும். முஸ்லிம்களுடைய சேவைகள் ஆவணப்படுத்தப்படணும். ஜீவ சாந்தி என்ற ஒரு அறக்கட்டளை இந்த நூற்றாண்டில் கோயம்புத்தூரில் இருந்தது. ஒரு மையத்தை கூட, முஸ்லிம் மையத்தில் எந்த ஒரு மரணமும் அனாதியாக சாகாமல் பாதுகாத்து கொண்டார்கள் என்பது வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்றால் இந்த முஸ்லிம்கள் ஆவணப்படுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடியில 17 முடி இருந்துச்சுன்னு சகாபாக்கள் எழுதி வச்சாங்க. இன்னைக்கு நம்முடைய வரலாறு, நம்ம கீரனூர்ல யார் யாரெல்லாம் வாழ்ந்தாங்க, என்னென்ன சேவைகள்லாம் செஞ்சாங்க, வரலாறு இல்லை. ஏன் இல்லை? எழுதி வச்சா திட்டுறான் 4 பேர், என்னடா பப்ளிசிட்டியாங்கிறான், ஏன்டா விளம்பரப்படுத்துறியாங்கிறான். அதனால எவனும் பயந்துகிட்டு எழுதாம விட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு வீடியோ வந்துருச்சு, மைக் வந்துருச்சு, பேனா இருக்குது. எதுவுமே இல்லாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் குர்ஆனையும் ஹதீஸ்களையும் ஆவணப்படுத்தி வைத்தார்கள். ஆகவே நம்முடைய சேவைகளை ஆவணப்படுத்த வேண்டியது அவசியம். கீரனூர் மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பார்கள் அப்படின்னு பார்க்கணும்னா அந்த மஸ்ஜிதை பார்த்தா தெரியும். அந்த மஸ்ஜித் இன்னைக்கு இத்தனை விஞ்ஞானம் வளர்ந்துருச்சே, இதோ அந்த மாதிரி ஒரு பள்ளிவாசலை கட்ட சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்திருந்தால் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மசூதியை கட்டியிருப்பாங்க. இப்ப நான் சொன்னது 5 விஷயத்துல 3 தான் சொன்னேன். நாலாவது விஷயம் என்ன தெரியுமா? நாலாவது அஞ்சாவது, அல்லாஹ் வாயை திறந்து பேசினா ரெண்டு பேசுவார்கள் சொர்க்கவாசிகள். வாயை திறந்து பேசினா ரெண்டே ரெண்டு விஷயத்தை பேசுவார்கள். ஒன்று, அவர்கள் இரக்கத்தை பற்றி பேசுவார்கள், கருணையை பற்றி பேசுவார்கள். இரண்டாவது, பொறுமையை பற்றி பேசுவார்கள், சப்ரை பற்றி பேசுவார்கள். சிந்தித்து பாருங்கள், எல்லோரும் இறக்கப்படுங்கள், இறக்கப்படுங்கள், இறக்கப்படுங்கள் என்று பேசி இருந்தால் இந்த உலகம் அமைதியாயிருக்கும். பொறுமையா இருப்பா, சப்ரா செய், டென்ஷன் ஆகாத, அண்ணன் தானே, தம்பி தானே, நம்ம ஜமாத் தானே, நம்ம ஊர் தானே, நல்லது இருக்கும் என்று சப்ரு செய்ய சொல்லியிருந்தால் எதுக்காக இந்த அளவுக்கு பிரச்சனை? கண்ணியத்துக்குரியவர்களே, சப்ரு, இரக்கம், இரக்கம், பொறுமை, இந்த ரெண்டு தான் பேச வேண்டிய தலைப்பு. ரஃபீக் என உள்ள வரும்போது சொன்னது ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னாரு. சொல்லிட்டு நிறைவு பெற்றிருக்கிறேன். என்னன்னு சொன்னா, சமீபத்தில் நம்முடைய கீரனூர்ல நம்முடைய ஹம்ஜத் ஹாஜாருடைய தலைமையில மஸ்ஜித் சேவை குழு ஒரு கணக்கெடுப்பு எடுத்தோம். அதுக்கான முழு வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப நாளாக கிடைக்கல, சமீபத்தில் தான் கிடைச்சிச்சு. டோட்டலாக கணக்கெடுத்ததுல கிட்டத்தட்ட நமது ஊர்ல 85 குடும்பங்கள் உழைக்க வழி இல்லாதவர்கள் இருக்கிறார்கள்.
உழைக்க வழி இல்லாதவர்கள் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் கேள்வி, இதை நான் சொன்னா எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, என்னங்க சொல்றீங்க, கீரனூர்லையா, கீரனூர்லையா, இங்கே காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சகோதரர்களே, கீரனூர்ல தான் இருக்கிறாங்க. 85 குடும்பங்கள் இருக்கிறாங்க. ஏன் அப்படி ஆனாங்க, ஏன் கஷ்டத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு ஆயத்தை மட்டும் சொல்றேன். இங்க பாருங்க, ஏழைகள் அப்படின்னா ரெண்டு வகைப்படுவாங்க ஜி. ஒண்ணு வந்து கேட்டு வாங்கிடுவாங்க, அவன் கேட்கறது எப்படின்னு தெரியும், கேட்கிற ஃபார்முலா தெரியும், யார்கிட்ட போனா என்ன சொன்னா, பஷீர் ராஜாட்ட போய் என்ன சொன்னா காசு கிடைக்கும், நாசர் ராஜாட்ட போய் என்ன சொன்னா காசு கிடைக்கும், இதெல்லாம் அவனுக்கு தெரியும். ஆனால் இன்னொரு கூட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த கூட்டத்தை பற்றி அல்லாஹு தாலா திருக்குர்ஆன்ல சொல்றான். 2வது சூரா 273வது வசனம், சில ஏழைகள் இருப்பார்கள், சில ஏழைகள் இருப்பார்கள், அவர்கள் அல்லாஹ்விடம் மட்டும்தான் கையேந்துவார்கள், யாரிடமும் எதையும் வற்புறுத்தி கேட்க மாட்டார்கள். பார்ப்பவர்கள் அவர்களை செல்வந்தர்கள் என எண்ணிக்கொள்வார்கள். தன்னை பணக்காரனாவே காட்டிக்குவான். நீ ஏழைன்னு காட்டா தானே உதவி செய்ய முடியும். தன்னை பணக்காரனா காட்டக்கூடியவனுக்கு நாம எப்படி செய்ய முடியும்? அப்படிப்பட்டவர்களை அடையாளங்களை வைத்து நீங்கள் கண்டறியுங்கள். அந்த கண்டறிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் நல்லதிலிருந்து எதை செலவு செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஏன் இந்த 85 குடும்பம் சிரமத்தில் இருக்கிறாங்கன்னா, அவர்கள் கஷ்டங்களை வெளியே சொல்லுவதில்லை, அவர்கள் கஷ்டங்களை வெளியே காட்டிக்கொள்வதில்லை. ஒவ்வொரு குடும்பம் நீங்க ஒரு மணி நேரம் டைம் கொடுத்தா 85 குடும்பத்துடைய நிலைமையும் என்னால் இங்க மனப்பாடமா சொல்ல முடியும். உதவி செய்யறதா இருந்தா நேரா அவங்க வீட்டை கொண்டு போய் காட்ட முடியும். இதுக்கு முழு சாட்சி ஹம்ஜத் ஹாஜியார். இந்த ஹம்ஜத் ஹாஜியார் யாருன்னா ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். இந்த வாட்ஸ்அப்ல சமீபத்தில் படித்தேன், அது ஹம்ஜத் ஹாஜியார் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. என்னன்னா, இந்த கிணத்துல தவளை இருக்கும். அந்த தவளை ஒன்று மேலே ஒன்று ஏறிச்சுன்னா எல்லா தவளையும் சேர்ந்து அந்த தவளையை வந்து டிஸ்கரேஜ் பண்ணி முடியாது, நடக்காது அப்படின்னு சொன்னா கீழே விழுந்துரும். இது அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், வயலுள்ளி குள்ளி ஹுமஜத்தில் ஹுமஜா, குறை கூறி புறம்பேசி திரியும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கேடுதான், ஒவ்வொருத்தனுக்கும் கேடுதான். எப்ப பார்த்தாலும் வாயை திறந்தா குறை குறை குறை, புறம் புறம் புறம், என்ன நல்லது நடக்கும், எவன் செய்வான் சகோதரர்களே? ஆனால் ஒரு தவளை மட்டும் வேக வேக வேகமா மேலே ஏறி வந்துச்சான். என்னடான்னு பார்த்தா அந்த தவளைக்கு காது கேட்கலையா, அதனால தப்பிச்சிருச்சு, மேல வந்துருச்சு. அது மாதிரி ஹம்ஜத் என்ற ஹாஜியாருக்கு காதே கேட்காது. நீ என்ன சொன்னாலும் சரி, என்ன திட்டினாலும் சரி, அத்தாசுக்கு காதே கேட்காது.
எனக்கு சுத்தமாவே கேட்காது, கொஞ்சம் கூட கேட்காது. வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க. இப்ப இப்படி இருந்தா தான் இந்த சேவை செய்ய முடியும். அல்ல, நீங்க எல்லாரும் என்ன செய்யணும்னா ஹாஜியார் போன்றவங்களை நீங்க உற்சாகப்படுத்தணும், அவங்கள ஆர்வம் ஊட்டணும், அவங்களுக்கான உதவிகளை செய்யணும், என்கரேஜ் பண்ணணும். போட்டோ போடுறதும் வீடியோ போடுறதும் அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேர்ல தான் செய்யப்படுது. தர்மத்தை வெளியே செஞ்சாதான், சொன்னாதான் அது பிறரும் ஆர்வம் ஊட்டப்படும். ஆனா எதை சொல்லக்கூடாது, எதை போட்டோவாக போடக்கூடாது அப்படின்னா ஏழைகளுக்கு உதவுவதை. ஏழைகளுடைய 85 குடும்பம் இருக்குதுன்னு சொல்றேன், அவங்க யாரும் வெளியே பப்ளிக் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர்கள் கண்ணியமாக வாழ்கிறார்கள், யாரிடமும் கையேந்த கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்கள கேவலப்படுத்தக்கூடாதே தவிர KVS செய்கிறது, மஸ்ஜித் சேவை குழு செய்கிறது, பைத்துல் மால் செய்கிறது, ஜீவசாந்தி செய்கிறது என்பது உலகம் முழுவதும் பரப்பப்பட வேண்டும், பதிவு செய்யப்படும். அதனால உங்கள்கிட்ட எல்லாம் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன். அது என்னன்னா, இந்த 85 குடும்பங்களுக்கும் மாசம் 1200 ரூபா, 800 ரூபாய்க்கு மளிகை ஜாமானம், 100 ரூபாய்க்கு ஃப்ரூட்ஸு, 300 ரூபாய்க்கு ஒரு 300 கிராம் மட்டன், அவ்வளோதான் கொடுக்க முடியும். அதை வந்து கொடுக்கலான்னு சொல்லி நியத்து வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி சபையில் பேசுறதுக்கு வாய்ப்போ சந்தர்ப்பமோ கீரனூர்காரங்கிட்ட பேசுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. அதனால இது வந்து நம்ம ரஃபீக் அண்ணன் சொன்ன கோரிக்கை தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இந்த சபையில யாராவது ஒரே ஒருத்தர் நான் என் ஊர்ல ஒரு குடும்பத்துக்கு நான் ஏத்துக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் கை தூக்க பார்க்கலாம். அல்ல அந்த சபையை கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ், எல்லாத்தையும் கபூல் செய்வான். யாராவது ஒருத்தர் கை தூக்குங்க, ஒரே ஒரு குடும்பத்துக்கு நான் மாசம் மாசம் 1200 ரூபா நான் கொடுத்துட்றேங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாருடைய துவா குர்ஆன்ல உள்ள ஏகப்பட்ட ஆயத்து உங்களுக்காக சுப செய்தி தூக்குங்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, 1 2 3 4 5 6 7, பரவாயில்லையே 8, 85க்கு 8 போதும். இது வேற யாராவது பாருங்க. அந்த கை தூக்குனவங்க மட்டும் ஹம்ஜத் ஹாஜியாட்ட ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க போய் பேரையும் போன் நம்பரையும் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றது இந்த சூரா நம்ம எல்லாருக்குமே ஒரு மனப்பாடமான சூறாங்க. சின்ன குழந்தைய கூட கேட்டா கூட கூடும். என்ன சூறா தெரியுமா? போய் எடுத்து பாருங்க. 107வது சூரா அல் மாவூன், அற்ப பொருள். சூறாவுக்கு பேரே அற்ப பொருள். அரைத்தல்லதி யுகதிபு பித்தீன், நபியே மறுமை நாளை பொய்யென நினைக்கிறான் அல்லவா, அவனுடைய லட்சணம் என்ன தெரியுமா? மறுமை நாளை தன்னுடைய மனசுக்குள்ளார பொய்யன்னு நினைக்கிறானே, அவனுடைய லட்சணம் என்ன தெரியுமா? ஃபதாலி கல்லதி யதுவுல் யத்தீம், அவன்தான் அனாதைகளை விரட்டுவான், அனாதைகளை விரட்டுவான். அடுத்தது வலா யஹுல்லு, தூண்ட மாட்டான். அலா எதன் மீது? தாமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு கொடு என்று கூட தூண்ட மாட்டான். அனாதையை விரட்டி விட்டுருவான். ஏழைகளுக்கு உணவு கொடுக்கவும் மாட்டான், கொடுன்னு சொல்ல மாட்டான். கடைசி வசனம் வருது, அற்ப பொருள் உப்பு புளி மிளகா இதை கூட பிறர் கொடுத்தாலும் அவன் தடுப்பான். சகோதரர்களே, இதோ நான் உங்களை பார்த்து தூண்டிட்டேன். நான் அது 2 நிமிஷம் தான் எனக்கு வாய்ப்பு, 2 நிமிஷம் தான் பேசினேன். 8 பேர் கொடுக்குறேன்ட்டாங்க. 8 பேர் கொடுத்தா 8 குடும்பத்துடைய வயிறு மாசம் மாசம் நிரம்பும். ஒரு மாசம் இல்லை, மாசம் மாசம் கொடுங்க. அல்லாஹ் ஒண்ணு கொடுத்தால் 10 கொடுத்தே தீர்வான். இன்ஷா அல்லாஹ். 10 கொடுத்தே தீர்வான். ஒரு ஆள் குமார் அப்படின்னு சொல்லி திருப்பூர்ல குமார் ஒரு பெரிய பிசினஸ் மேனு, அவர் MSK பார்த்துட்டு, எப்ப அந்த மளிகை ஜாமானை கொடுக்குறீங்களே அது முஸ்லீம் மட்டும்தானா இல்லை எல்லாத்துக்கும் கொடுப்பீங்களா? நாங்கள் எல்லாருக்கும் தான் கொடுக்குறோம். அப்படியா? அப்படின்னா நான் ஒன்று செய்கிறேன், மாசம் மாசம் உங்களுக்கு 60 கிட்டுக்கு மாசம் மாசம் காசு தரேன்ட்டு. 60 கிட்டு என்ன ஆச்சு? சாரி, 50 கிட்டு, 50 கிட்டு 60,000 ரூபாய் பணம் கொடுக்குறேன்ட்டார். நான் ஓடி போய் அவருக்கு பொன்னாடை போத்தி, அண்ணா நீங்க வந்து செஞ்ச சேவை இதோ பாருண்ணா குரான்லயே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் வந்து சொன்னேன், பாருண்ணா நீங்க 60,000 ரூபாய் கொடுத்துருக்கிறீங்க, உங்களுக்கு இனிமேல் 6 லட்ச ரூபா வரும், வந்துச்சுன்னா நீங்க இந்த ஏழைக்கு உணவு கொடுத்தது தான் தெரிஞ்சுக்கணும், வியாபாரம் நினைச்சக்கூடாதுன்னாரு. உடனே அவர் சொன்னாரு, பாய் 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 அப்படிலாம் சொல்லாதீங்க பாய், ஏன்னா நான் வந்து சோத்துக்கு கஷ்டப்பட்டேன் பாய், நீங்க சொல்றீங்களே அந்த ஆப்பிள் பழம் அதை கூட நான் சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டேன், இத்தனை சொத்தையும் அந்த ஆண்டவன் தான் பாய் கொடுத்தான், அதுல இருந்து தான் உங்களுக்கு நான் கொஞ்சம் கொடுக்குறேன், அதுக்கு நான் 10 கேட்டா ரொம்ப அசிங்கம் பாய், அப்படிலாம் ஆண்டவன்ட்ட கேட்கக்கூடாது பாய். நான் சொன்னேன், இப்படிலாம் சொன்னீங்கன்னா 10 10 வராது, ஆண்டவனுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போய் 20 20 வரும்னு. சகோதரர்களே, இந்த சபையில சொல்றேன், இந்த சபையில பேசி முடிச்சேன். அப்படி வெளியே வந்து செருப்பை போட்டு கார்ல ஏறும் போது அந்த குமார் அவர்கள் ஓடி வந்தார்கள். ஓடி வந்தார், திரு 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 திருன்னு. என்னன்னா சொன்னீங்கன்னா, ஏனா அப்படின்னு. ஏங்க பல வருஷமா ஒரு கோடிக்கணக்கான ரூபாய் எனக்கு வராம இருந்துச்சுங்க, நீங்க செருப்பு போடுறதுக்குள்ளார எனக்கு வந்துருச்சுன்னு தகவல் வந்துருச்சுங்க அப்படின்னு. இதுக்கு ஏகப்பட்ட சாட்சி, அவரை வச்சுக்கிட்டே பேசின வீடியோ கூட இருக்குது, அவரை வச்சுக்கிட்டே பேசின வீடியோவும் இருக்குது. சகோதரர்களே, அல்லாஹ் கஞ்சன் அல்ல, அல்லாஹ் ஏழை அல்ல, அல்லாவிடம் பணம் இல்லாமல் இல்லை, அல்லாவிடம் சோறு இல்லாமல் இல்லை. உங்களை எல்லாம் சொர்க்கத்தில் வைத்து அலங்கரிப்பதற்காக உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறான். இந்த 85 குடும்பத்தை நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டா இதை வச்சு அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். உங்களை பார்க்கறதுக்காக அல்லாஹ் தனது வாக்குறுதியை உங்கள் மூலம் நிறைவேற்ற ஆசைப்படுகிறான். திருப்பியும் கேட்கிறேன், வேற யாராவது நியத்து வச்சா சொல்லுங்க. இந்த சபை அழகான சபை, அற்புதமான அந்த சபை, ஹாஜிகளுடைய வழி அனுப்புகிற சபை. ஹாஜிகள் உங்களுக்கும் சேர்த்து துவா செய்வார்கள். கையை தூக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். தூக்காதவங்க தூக்குங்க. 8 9, உங்களை கணக்கில் சேர்த்த முடியாது சார். 9 வேற பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். பெருச்சிபாளையத்தில் அழகா கொடுக்குறாங்க, அலங்கித்திலையும் கொடுக்குறாங்க, மேல்கரப்பட்டிலையும் கொடுக்குறாங்க. அதே போல கீரனூர்லையும் எத்தனையோ சேவைகள் நடக்கக்கூடிய இந்த ஊர்லேயும் இந்த 85 குடும்பங்களுக்கும் விரைவாக போகணும்னா வலா யகுலு அலா தஆமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கவும் மாட்டான், கொடுக்கும்படி தூண்டவும் மாட்டான். இதோ நான் தூண்டிவிட்டேன். இப்ப நீங்க ஒவ்வொரு கீரனூர்காரங்களும் கீரனூரை சுற்றி உள்ளவர்களும் மட்டுமல்ல, உலகத்துல யாரை பார்த்து வேண்டாலும் நீங்க கேட்டு அந்த 85 குடும்பங்களுக்கு தினசரி ஹம்ஜத் ஹாஜியாருக்கு போனை போட்டு நான் 2 பேர்த்த பேசியிருக்கிறேன், மாசம் மாசம் காசை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி இந்த மாசத்துக்குள்ளார என்னால கொடுக்க முடியாதுங்க பாய், ஆனா இன்ஷா அல்லாஹ் இன்னிலிருந்து யாராவது ஒருத்தரை பார்த்து நான் இந்த வலாயகுல் அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள் என்று தூண்டுவேன், அதையாவது கை தூக்க பார்க்கலாம். கொடுக்க வேண்டாம், காசு கொடுக்க வேண்டாம், ஆனா சொல்லுவேங்க, அல்லாஹ் நான் வந்து கண்டிப்பாக யாரையாவது பார்த்தா சொல்லுவேன்னு சொல்றவங்க கை தூக்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த கை தூக்க சொல்றது எதுக்குன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு நம்ம சாட்சியாக்குறது. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இந்த பேர் கொடுத்தவங்க மட்டும் ஹம்ஜத் ஹாஜியார்ட்ட உங்க பேரையும் ஃபோன் நம்பரையும் பொறுமையாக கொடுத்துட்டு போயிருங்க இன்ஷா அல்லாஹ்.